வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு புவியூர். இதில் ஒரு 10 சென்ட் இடத்த தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு தென் தாமரைக்குளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடில் வரும். ஸோ சுற்றிலும் வீடுகள் தான். இடத்த பார்க்கலாம் வாங்க.
வந்துட்டு ரெண்டு சைடு பாதை. ஒரு சைடு வந்துட்டு உங்களுக்கு ரோடு, சப் ரோடு, ஒரு சைடு வந்து தெருவோட பாதை. ஸோ இது வந்து கம்ப்ளீட் வந்து ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம லேண்டில் என்னெல்லாம் நிற்குது அப்படின்னா வந்து தென்னை மரங்கள் ஃபுல்லாக நிற்குது. அதுக்கு போகிறவுக்கு வந்துட்டு சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டு விட்டுருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ போட்டிருப்போம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி, 4-5 மாதம் இருக்கும். அப்போது ரேட்டு வந்துட்டு அவங்க 10 பக்கத்தில் சொன்னாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 3 லேக்ஸ் கிட்ட குறைச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது வந்துட்டு யாராவது நீங்கள் வந்து தென் தாமரைக்குளம், புவியூர் சைடில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்கன்னா இதை வாங்குங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா பண்ணி கொடுக்கலாம் ஓனர். ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் அவங்க வந்து நம்மளை கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. கொஞ்சம் வேறு ஒரு லேண்ட் ஏதோ வாங்குறதுக்கு இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் வந்துட்டு பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது பெஸ்ட்டாக இருக்கும். அல்லாமலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி லேண்டுகளை நீங்கள் வாங்கி போடலாம். உங்களுக்கு அது வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்.